நம்ம கடைசி காலம் வரைக்கும் நம்ம காரியம் வெற்றியாகணும் போகிற போக்கு நல்லா இருக்கணும் யாருடைய பார்வையிலையும் கூடாது எந்த ஒரு கண்ணிய குறைவான நிலையிலும் நம்ம கூடாது எல்லாம் நம்மை ஒதுக்கி வைக்கிற நிலை வரக்கூடாது இதற்கு நாம் டெய்லி முன்னூறு தடவை இஸ்திகார் ஓதியும் என்ன வதனும் முன்னூறு தடவை அஸ்தீருல்லாஹ் அல்லாஹீம் அஸ்தபுல்லா அல் டெய்லி முன்னூறு தடவை முன்னூறு தடவை சலவாத் அல்லாஹ்மத் சல்யா அல்ல செய் இதனா முகம்மத் ஞாபகம் வச்சுக்கோங்க செலவாத்தை ஓதியவர் அவமானப்பட மாட்டார் அல்லாஹ் இடத்தில் இஸ்திக்பார் என்ன மன்னிச்சிரு அல்லாஹ் கேட்டவர் எந்த ஒரு அருளை விட்டும் தடுக்கப்பட மாட்டார் எந்த அருளும் அல்லாஹ சொல்றா குரான்ல வறுமையா இஸ்திஹார்ல பின்னால வறுமை போகும் அஸ்தா குபீரு எங்கடா அஸ்தகுபிருல்லாம் சொல்லு பாவம் மன்னிப்பு போ கேளு வறுமையை போக்குறேன் இல்ல புல்லை தருவேன் அதோட அல்லாஹ் சொல்றது அந்தத்துக்கும் அம்மா பண்ணீர் பண்ணி ஆண் குழந்தைகளை தருவாங்க அவனுக்கும் தெரியும் நம்ம மனசு இவனுக்கு என்னத்தை கொடுத்தாலும் ஆம்பளை பிள்ளை வேணும்னு கேட்பான் அல்லா சொல்றான் உனக்கு ஆண் மக்களை தருகிறேன் நேற்று நூதனமா இருந்துச்சு ஒருத்தர் வந்து அது துவாசைங்க நாளைக்கு துவா என்னப்பா கல்யாணம் ஆகிட்டு குழந்தை உண்டாயிருக்கு வீட்டில் குழந்தை உண்டாயிருக்காங்க துவாசைங்க குழந்தை சரப்பா அலாம்துல்லா பொம்பளை புல பிறக்கணும் துவாசைங்க ஃபர்ஸ்ட் குழந்தை பொம்பளை புள்ள பிறக்கணும் என்ன கொஞ்சம் சிரிப்பாட்டு இருந்துச்சு புரிஞ்சு பேசுறாரு பெருமானார் சொன்னாங்க பிறந்த பொம்பளை பிள்ளை பிறந்த பறக்கத்துனாங்க விவரமா வந்திருக்கிறாரு ஆளு ஆனா நிறைய பேர் இது நான் கேட்ட ஃபர்ஸ்ட் துவா இது நிறைய பேரும் ரெண்டாவது குழந்தை வேணும் அப்படி கேட்டிருப்பாங்க முதல்ல பையன் பிறந்த ரெண்டாவது பொண்ணு கேட்பாங்க இவர் தான் முதல்ல பொண்ணை கேட்கிறாரு நிறைய பேர் நம்மகிட்ட சொல்றதெல்லாம் நேற்று கூட துவாவுக்கு வந்திருக்க அதெல்லாம் ஆம்பளை குழந்தைக்கு துவா செய்ய தான் கேட்கிறாங்க பையன் பிறக்கணும் பையன் பிறக்கணும் நான் சொல்றது அல்லாட்ட வந்து டிமாண்ட் வைக்காதீங்க குழந்தை கூடுன்னு கேளுங்க அவன் என்ன பயிர் மாண்பிக்கிறது கொஞ்சம் அதிகமா ரெண்டு ரெண்டு குழந்தை பிறந்துட்டு ஆம்பளையா இருக்குது எல்லாம் ஒரு பொண்ணை கூடு பெண்ணா இருக்குது ஒரு கூடு கல்யாணம் முடிச்ச உடனேயே ரெண்டு பேரும் ஒன்னா சேரும் போது முசாபா செய்து பொண்ணையும் மாப்பிளையும் அலைக்கும் நல்ல மாதிரியா வாழுங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு அசரத் ஒரு ஆம்பளை பிறகு துவா செய்ங்க அது எதுக்கு இப்ப அவனுக்கு நமக்கு எது நல்லதுன்னு தெரிஞ்சு கொடுத்துருவான் இதைத்தான் அதைத்தான் நம்ம கேட்டா அதனுடைய கஷ்டத்தை பூரா நம்ம தான் சந்திக்கணும் சலதா அலிசலை கேட்பாங்க அல்லாஹ்ட கேட்கும் போது அவன் விருப்பத்தில் கேளுங்க அல்லாஹ் இது நல்லது என்றால் கொடுப்பா யாக்க இது நல்லது இல்லையா நீனே தடுத்து நிறுத்திது எனக்கு தெரியாது நான் கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன் நல்லது இல்லாட்ட என்ன நோட்டி எடுத்துரு நாங்கள் சலதாலிசன் அதில் போய் நான் ஏன் கால் வைக்கணும் நீனா என்ன க்ளோஸ் பண்ணிரு அந்த இடத்துக்கு போகாம